எதிர்கட்சி கூட என்ன ஸ்லோகன் பயன்படுத்துறாங்கன்னா, இது வந்து விடியல் ஆட்சி இல்லை, விளம்பர ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க.
ஸ்டாலின் கொண்டு வந்த முத்திரை திட்டங்கள் இருக்கு. அந்த திட்டங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் ஃபோக்கஸ் கொடுத்து அந்த திட்டங்களை விரிவாக்கம் பண்றது மூலமா ஒட்டுமொத்த கவனமும் அதை நோக்கி திரும்பும் அப்படிங்கறத வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க.
திமுக எப்பயுமே வந்து அவங்களுடைய திட்டங்களை சரியா காயின் பண்றாங்க. வேற யாரும் கூட தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி அதிமுக இருந்திருக்காங்க, அதிமுக கூட அந்த அளவுக்கு ஒரு காயின் பண்றது கிடையாது.
மாதம் மாதம் 1000 1000 ரூபா கொடுக்குறதுங்கிறது பெரிய விஷயம். அவங்க வந்து எந்த இடத்துலையும் வந்து தன்னுடைய கல்வியை வந்து அவங்க வந்து நிப்பாட்டிடலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதுக்கான சூழலே அமையக்கூடாதுன்னு வந்து ஒவ்வொரு மாசமும் அக்கௌண்ட்ல வந்து ரூபா போடுறது இருக்குல்ல, அது வந்து அவங்களுடைய அந்த பெண் கல்விங்கிற அந்த விகிதத்தை வந்து நமக்கு அதிகரிக்கும்.
இந்த முத்திரை திட்டங்கள்னு சொல்லக்கூடிய புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், விடியல் பயண திட்டமா இருக்கட்டும், காலை உணவு திட்டமா இருக்கட்டும், இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில அந்த பெண்களுக்கு அதிகாரம் அளித்தலை வந்து ஊக்குவிக்கக்கூடிய வகையில இருக்கும்.
பேருந்து வசதிகள் ரெகுலராக இல்லைன்னு குற்றம் சாட்டுறாங்க. நடு ராத்திரியில வந்து போராட்டம் பண்ற நிலைமைக்கு தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிலைமையில ஸ்டாலின் வந்து ஒரு நாள் போய் அங்கே வந்து விசிட் பண்ணி இந்த வசதிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு ப்ரெஸ்ஸை அங்கேருந்து மீட் பண்ணியிருந்தாருன்னா,
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இந்த வாரிசு அரசியல் அப்படின்ற விமர்சனம் திமுகவுக்கு சாதகமா இல்ல நெருக்கடியா? திமுக அரசுடைய அரசியல் நகர்வுகளை பத்தி இன்னைக்கு நம்ம பேசலாம் மரியா. குறிப்பா வந்து இன்னைக்கு தங்கம் தென்னரசு அவருடைய பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காரு, தமிழக அரசுடைய பட்ஜெட்டை. இந்த பட்ஜெட் வந்து மாபெரும் 7 தமிழ் கனவுன்ற பேர்ல நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. சமூக நீதி காக்கக்கூடிய விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணி இந்த பட்ஜெட் தாக்கல் செய்ய போறோம் அப்படின்றது நேத்தே நமக்கு வந்த தகவல். இன்னைக்கு வந்து ரொம்ப டீட்டெயில்டாக அந்த பட்ஜெட்டுடைய அறிவிப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். நிறைய திட்டங்களை வந்து அவங்க புதிய அறிவிப்புகளாக இல்லாமல் விரிவாக்கம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற தகவல் கிடைச்சிது. இப்போ நீங்கள் இந்த பட்ஜெட் எப்படி பார்க்குறீங்க? இதில் இருக்கக்கூடிய அரசியல் நகர்வுகள் என்னன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு நிதி சிக்கல்ல இருக்க தான் செய்யுது. அது வந்து அவங்களுடைய தமிழக அரசோட கடன் நிலவரத்தை பார்க்கும்போது தெரியும். புதிய திட்டங்களுக்கு செயல்படுத்துறதுக்கு நிதி பற்றாக்குறையெல்லாம் இருக்குது. இது வந்து தமிழக அரசுக்கு இப்போ ஏற்கனவே இருக்கிற ஒரு சுமை. இப்போ இந்த சுமையோட சேர்ந்து இப்போ பட்ஜெட்டை தாக்கல் பண்ணணும், மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்ளணும். இப்போ இந்த மாதிரியான சூழல்ல திமுக வந்து ஆட்சிக்கு வந்த புதுசுல ஒரு முக்கியமான திட்டங்களை வந்து அறிவிக்கிறாங்க. அப்புறம் அடுத்தடுத்த காலகட்டத்திலையும் வந்து சில திட்டங்களை வந்து ஸ்டாலின் வந்து முன்னெடுக்கிறார். இப்போ நிறைய திட்டங்கள், நிறைய நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து நிதி ஒதுக்கப்படாமல் இருக்கு. நிறைய இது வந்து இன்னும் புகார்கள் இருக்கு. அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள், நிறைய பேர்ல அரசு மருத்துவர்கள், அரசு மேல பயங்கரமான எதிர்ப்பு இருக்க தான் செய்யுது.
இங்கே எதிர்கட்சி கூட என்ன ஸ்லோகன் பயன்படுத்துறாங்கன்னா, இது வந்து விடியல் ஆட்சி இல்லை, விளம்பர ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க.
ஆக்சுவலா அதே தான். இப்போ இதே மாதிரியான கோரிக்கைகள், புகார்கள் வந்து நிறைய மட்டங்கள்ல இருக்குது. ஆனா இந்த புகார்கள் எல்லாத்தையும் அமுக்கிறதுக்கு என்ன பண்றாங்கன்னா, திமுக அரசு வந்து ஏற்கனவே ஒரு சில விளம்பர திட்டங்கள், அதாவது விளம்பர திட்டங்கள்னு சொல்ல முடியாது, சில முத்திரை திட்டங்கள், ஸ்டாலின் கொண்டு வந்த முத்திரை திட்டங்கள் இருக்கு. அந்த திட்டங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் ஃபோக்கஸ் கொடுத்து அந்த திட்டங்களை விரிவாக்கம் பண்றது மூலமா ஒட்டுமொத்த கவனமும் அதை நோக்கி திரும்பும் அப்படிங்கறத வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க.
திமுக எப்பயுமே வந்து அவங்களுடைய திட்டங்களை சரியா காயின் பண்றாங்க. வேற யாரும் கூட தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி அதிமுக இருந்திருக்காங்க, அதிமுக கூட அந்த அளவுக்கு ஒரு காயின் பண்றது கிடையாது. ஈவன் பாஜக, மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக கூட அவர்களுடைய திட்டங்களை பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு கூட அவங்க முயற்சிகள் எடுக்கிறது இல்லை. அதை காயின் பண்ணி சரியா வந்து அதை தன்னுடைய வெற்றியா மாத்திக்கிறது இருக்குல்ல, அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து திமுக சரியா செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது வந்து திமுக கண்டிப்பா திமுக வந்து ஆரம்ப காலத்துல இருந்து, அது இன்னைக்குன்னு இல்லை, ஸ்டாலினோட பீரியட்னு இல்லை, கலைஞர் பீரியட்ல இருந்து அண்ணா பீரியட்ல இருந்துமே வந்து திட்டம் செயல்படுத்துறதுக்கு முன்னால இருந்தே அதுக்கு வந்து ஒரு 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 சின்ன ஒரு வாக்கியம் இருக்கும், ஒரு வாசகம் இருக்கும், அது போய் மக்கள் மனசுல தங்கும். தேர்தல் வாக்குறுதியா இருக்கும்போது கூட 3 படி லட்சியம் ஒரு படி நிச்சயம்னு சொல்லி அண்ணாவே சொல்லியிருந்தார். ஸோ அப்ப இருந்தே வந்து திமுக வந்து எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதுக்கு வந்து கரெக்டா அது வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்றது, கரெக்டா ஒரு வாசகம் அதுக்குன்னு ஒரு ஃபிக்ஸ் பண்றது, அதை கரெக்டா செயல்படுத்துறது. பல பிரச்சனைகள் புகார்கள் வந்து பின்னால குமிஞ்சிருந்தா கூட குறிப்பிட்ட ஒரு 4 திட்டங்கள் வந்து கரெக்டா மக்கள் மனசுல போய் சேர்ற மாதிரி அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ ஸ்டாலினோட எந்த ஆட்சி காலகட்டத்திலையும் திமுக அரசு மேல பல புகார்கள் இருந்தா கூட அவர் கொண்டு வந்த விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை தொகை, இந்த மாதிரியான ஒரு 5-6 திட்டங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ஃபோக்கஸ் வந்து tamilnadu Government கொடுத்துருக்காங்க.
ஏன்னா விளம்பரங்கள் கூட பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த திட்டங்களை மையப்படுத்தி தான் அவங்களுடைய விளம்பரங்கள் இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனே வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணது என்னன்னா, பெண்களுடைய வாக்குகளை எப்படியாவது நம்ம பக்கம் வச்சுக்கணும், நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப குறியா இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடிந்தது. ஏன்னா இந்த முத்திரை திட்டங்கள்னு சொல்லக்கூடிய புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், விடியல் பயண திட்டமா இருக்கட்டும், காலை உணவு திட்டமா இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில அந்த பெண்களுக்கு அதிகாரம் அளித்தலை வந்து ஊக்குவிக்கக்கூடிய வகையில இருக்கும். இப்போ வந்து காலை உணவு திட்டம் ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, இப்போ காலையில அந்த விமன் தான், ஒவ்வொரு வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் வந்து சமைச்சு அந்த இதை வந்து ஃபுட்டை வந்து பேக் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அவங்க ஒரு வேளை வந்து ஏதாவது வேலை செய்கிறாங்க, வேலைகளுக்கு தினசரி வேலைகளுக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு அதில் சிரமம் இருக்குது. அந்த சிரமத்தை வந்து இந்த அரசு குறைக்குது அப்படின்ற ஒரு நோக்கமும் அதில் இருக்குது.
ம்
அதே மாதிரி புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், விடியல் பயணமாக இருக்கட்டும், இது ரெண்டுமே வந்து பெண்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குது.
ம்
நீங்கள் வந்து வெளியே போகலாம்.
ம்
ஒரு ஆண் தான் வந்து ஒரு குடும்பத்தில் டிசைட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருந்த அந்த நிலையை வந்து இப்போ ஒரு பெண்ணும் டிசைட் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் வந்து வெளியே போறீங்க, நாலு விஷயத்த பார்க்குறீங்க, அங்கே என்ன நடக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியுது. அந்த இன்ஃபர்மேஷன் வச்சு உங்களால் வந்து ரொம்ப தைரியமாக வீட்டில் பேச முடியும் அப்படின்ற ஒரு ஊக்கத்தை வந்து அது கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். அது ஒரு மெயினான ஒரு ரீசன். ஏன்னா முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு தான் வந்து இந்த பெண்களுடைய வாக்குகள் எப்போதுமே அதிமுகவுக்கு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து ஒரு பெண்ணா போல்டாக இருக்காங்க. ஏன்னா பொதுவாகவே பெண்களுக்கு வந்து அந்த இன்செக்யூரிட்டி இருக்கும். அவங்க குடும்பத்தில் வந்து அவங்க அந்த அளவுக்கு தைரியமாக இருந்திருக்க மாட்டாங்க. பாடுற அந்த முதலமைச்சரை பார்த்தோம்னா ரொம்ப போல்டான டிசிஷன் எடுக்கிறாங்க, எல்லாத்தையும் வந்து தைரியமாக ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு பெண்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்து ஜெயலலிதா இருந்தாங்க. அது நம்ம மறுக்கவே முடியாது. இன்னைக்கு எந்த பெண்கள்கிட்ட நீங்கள் பேசினாலும் அதை வந்து அவங்க தனிப்பட்ட வகையில் எனக்கு வந்து ஜெயலலிதாவை பிடிக்கும் அப்படின்றத சொல்லுவாங்க. ஆண்களுக்கு மேபி பிடிக்காம இருக்கலாம். ஸோ இப்போ அந்த வாக்குகளை திமுக தன்னுடைய பக்கம் இழுப்பதற்கான முயற்சி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இருக்கும். ஏன்னா தமிழக அரசியல் வந்து வெற்றினா இருக்குன்னு பல பேர் சொன்னா கூட குறிப்பா அந்த பெண் வாக்காளர்கள் வந்து எந்த பக்கம் போவாங்க அப்படிங்கிறத அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதை ஸ்டாலின் வந்து ரொம்ப அழகா வந்து ஆரம்பத்துலேருந்தே காயின் பண்ணார். 2021 எலெக்ஷன் அப்போ இருந்தே காயின் பண்ணார். 2021 அந்த மகளிர் உரிமை தொகைங்கிற அந்த தேர்தல் அறிவிப்பு வந்து அவருடைய அந்த வாக்கு சதவீதம் திமுக நோக்கி நிறைய வாக்குகள் வர்றதுக்கான காரணமாகவும் இருந்துச்சு. அப்புறம் இன்னைக்கு இந்த டேட்டா படி பார்த்தீங்கன்னா பெண் வாக்காளர், ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் தான் அதிகம். அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். இந்த பெண் வாக்காளர்கள்ங்கிறதுக்காக இது இந்த மாதிரி திட்டங்களுக்கு வந்து ஸ்டாலின் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாரு, அல்லது இந்த மாதிரியான ஒரு சில திட்டங்களுக்கு மட்டும்தான் அவர் ஃபோக்கஸ் பண்றாருங்கிற விமர்சனங்களை தாண்டியுமே கூட இந்த திட்டங்கள் வந்து ரொம்ப முக்கியமான தாக்கத்தை வந்து சமூகத்தில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா புதுமை பெண் திட்டத்தில் வந்து 6 முதல் 12 வயது 12ஆம் வகுப்பு படிக்கிற அரசு பள்ளிகளை படிக்கிற மாணவிகள் வந்து உயர்கல்வி படிக்கும்போது ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் மாதம் மாதம் 1000 1000 ரூபா கொடுக்குறதுங்கிறது பெரிய விஷயம். இப்போ அவங்க வந்து எந்த இடத்துலையும் வந்து தன்னுடைய கல்வியை வந்து அவங்க வந்து நிப்பாட்டிடலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதுக்கான சூழலே அமையக்கூடாதுன்னு வந்து ஒவ்வொரு மாசமும் அக்கௌண்ட்ல வந்து ரூபா போடுறது இருக்குல்ல, அது வந்து அவங்களுடைய அந்த பெண் கல்விங்கிற அந்த விகிதத்தை வந்து நமக்கு அதிகரிக்கும். இப்போ இந்த திட்டத்துக்கு வந்து வெறுமை மாணவிகள் மட்டும் இல்லாமல் தவப்புதல்வன் இன்னொரு திட்டத்தை அறிமுகப்படுத்திருக்காங்க. அதுபடி 6 முதல் 12ஆம் வகுப்பு படிக்கிற பள்ளியில, அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் உயர்கல்விக்கு போகும்போது குறிப்பிட்ட ஏழை மாணவர்களுக்கு மட்டும் மாதம் 1000 ரூபா கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இப்போ இது வந்து முக்கியமான நகர்வாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம பேசக்கூடிய இந்த புதுமை பெண் திட்டம்லாம் வந்து அடித்தட்டு மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கா அப்படின்ற கேள்வியெல்லாம் நமக்கு வருது. ஏன்னா இப்போ நம்ம வந்து விளம்பரங்கள்ல பார்க்குறோம், ஹோர்டிங்ஸ் எல்லாம் வச்சு அந்த பஸ் ஸ்டாப் பக்கத்துல வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே முக்கியமான இடங்கள்ல வந்து அந்த பதாகையெல்லாம் வைக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம கவனிக்க முடியுது. அடித்தட்டு மக்களுக்கு அது ரீச் ஆயிருக்கா? வாக்காளர்கள் மத்தியில குறிப்பாக திமுக அரசுடைய அந்த செயல்பாடுகளை எப்படி மதிப்பிடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா வந்து அடித்தட்டு மக்கள் அது போய் சேர்ந்துருக்கு. ஆக்சுவலா இதோட பயனாளர்களே யாருன்னா அடித்தட்டு மக்கள் தான். 6 முதல் 12 வரைக்கும் அரசு பள்ளியில ஒரு குழந்தையை சேர்க்குறாங்க அப்படின்னா அவங்க பொருளாதார ரீதியாக அவங்க பின்தங்கியவங்க தான். இப்போ அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த மாணவிகளுக்கு வந்து மாதம் மாதம் 1000 ரூபா வந்துகிட்டு இருக்கு. அவங்க பயனாளர்கள் அந்த பயனை வந்து அடைஞ்சிட்டே இருக்காங்க. அதனால அவங்களுக்கு பத்தின அந்த திட்டத்தை பத்தின முழு புரிதலும் அவங்களுக்கு இருக்கு. இங்க வெளியே வைக்கிற அந்த பேனரும் இந்த ஃபிளெக்ஸும் யாருக்குன்னா இந்த திட்டத்தினால பயனடையாத ஆட்களுக்கு தான் இது போய் சேருது. இந்த மாதிரி நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா வாங்கி ஆக்சுவலாக வந்து பயனாளர்களாக இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியுது, அவங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க. அந்த பயனாளர்கள் இல்லாதவங்களுக்கு தெரியணும். அது இன்னொன்று தொடர்ந்து அதை வந்து மக்கள் கண்ணில் படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பேனர்கள் யூஸ் பண்றாங்க. இப்போ யாருக்கு போய் சேரணுமோ அது கண்டிப்பாக போய் சேருது. அது வாக்கா மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
இந்த அரசின் மீது வைக்கப்படக்கூடிய முக்கியமான விமர்சனம் இந்த ரீசன்ட் டேஸ்ல பார்த்தோம் அப்படின்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு தான். இப்போ முதலமைச்சரை பொறுத்தவரையில கொரோனா காலகட்டத்தில் அவர் நேரடியாக ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனார். அப்போல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டு எல்லாருமே பார்த்தாங்க, என்னடா நம்மளாம் வெளியே வர்றதுக்கே பயப்படுறோம், வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கே பயப்படுறோம், அவர் வாட்டு கொரோனா வார்டுக்கெல்லாம் போய் விசிட் பண்ணிட்டு வராரு அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஆனால் இது வந்து மக்களுடைய எதிர்ப்பு குரல் வந்து அதிகமாக இருக்குது. நாளுக்கு நாள் நம்மளே கூட நேரடியாக ஃபேஸ் பண்ணியிருக்கோம். இப்போ தென் மாவட்டங்களுக்கு நம்ம போகும்போது இப்போ கிளாம்பாக்கத்துலேருந்து நம்ம போகிறோம், அங்கேருந்து நம்ம போகும்போதே நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். அதே மாதிரி வரும்போதும் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம், ஆம்னி பஸ்லேருந்து வரும்போதும் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். இதெல்லாமே வந்து தொடர்ச்சியாக மக்கள் வந்து எதிர்ப்பு குரலாக பதிவு பண்ணிகிட்டே இருக்காங்க. இதுவரையும் முதலமைச்சர் நேரடியாக களத்தில் போயிட்டு அங்கே மக்கள் என்ன சிக்கலை சந்திக்கிறாங்க, ஏன் இது வந்து பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு அப்படின்றத அவர் வந்து கவனத்துல எடுத்துக்கலையோ அப்படின்றது எனக்கு தோணுது. ஏன்னா இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த அரசுகிட்ட வந்து அக்செப்டன்ஸ் இல்லையோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது. பொதுவாகவே ஒரு விமர்சனங்கள் வரும்போது அந்த விமர்சனங்கள் எதற்காக சொல்லப்படுது, யாரால சொல்லப்படுது? இப்ப ஒரு எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் இல்லை வந்து சோசியல் மீடியால தொடர்ச்சியாக அரசை விமர்சிப்பவர்கள் ஏதாவது கருத்து சொன்னா அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தோட செயல்பட்டோம்னா நிச்சயமாக மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அவங்க சொல்றது உண்மையான வெரிஃபை பண்றதுக்காகவாது நம்ம டைரக்டா போய் விசிட் பண்ணோம் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏன் இன்னும் வரல அப்படின்ற கேள்வி பொதுவாக வைக்கப்படுது.
கிளாம்பாக்கம் இன்சிடென்ட் சொல்றீங்க. கிளாம்பாக்கம் வந்து ரொம்ப முக்கியமானது தான். இப்போ வந்து அதை பற்றி நிறைய எதிர்ப்புகள் வந்துகிட்டு இருக்கு. டிசம்பர் 30ஆம் தேதி வந்து ஸ்டாலின் போய் திறந்து வைக்கிறாரு. அதுல வந்து பல்வேறு வசதிகள் வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம், பிரம்மாண்டமாக கட்டியிருக்கோம் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா போயிட்டு வர்றதுக்கான அந்த போக்குவரத்து வசதிகள் வந்து மோசமா இருக்குன்னு மக்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பேருந்து வசதிகள் ரெகுலரா இல்லைன்னு குற்றம் சாட்டுறாங்க. நடு ராத்திரியில வந்து போராட்டம் பண்ற நிலைமைக்கு தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிலைமையில ஸ்டாலின் வந்து ஒரு நாள் போய் அங்க வந்து விசிட் பண்ணி இந்த வசதிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு ப்ரெஸ் அங்கிருந்து மீட் பண்ணியிருந்தாருன்னா இது பத்தின இன்னொரு கொஞ்சம் புரிதல் வந்து கூடுதல் புரிதல் வந்து அரசு என்ன என்ன புரிதல் ஏற்படுத்தணும்னு நினைக்குதோ அதை வந்து மக்கள் மத்தியில ஏற்படுத்தலாம்.
ஏன்னா இப்ப அமைச்சர்கள்லாம் போறாங்க, அமைச்சர் போயிட்டு அங்கே வந்து மக்கள்கிட்ட பேசுற மாதிரியான காட்சியெல்லாம் பார்க்க முடியுது. அது எல்லாமே ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் டோன்ல தான் இருக்கே தவிர அது வந்து மக்களுடைய குறைகளை உண்மையிலே காது கொடுத்து கேட்குற மாதிரி இல்லை அப்படின்ற பிரச்சனை. இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வைக்கிறதுக்கு போயிருக்காரு, அங்கே போகாம இல்லை. நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, உண்மையாகவே வாட்டர் பாட்டில் கிடைக்காம இருக்கா, டீ வந்து 25 ரூபாய்க்கு விற்கிறாங்களா, இல்லை அங்கே வந்து மற்ற வசதிகள்லாம் இருக்கா, பாத்ரூம் எல்லாம் இருக்கா அப்படின்ற நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் என்ஷூர் பண்றது, மக்களுடைய குறைகள் என்ன அப்படின்றத கேட்டால் நல்லா இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய எண்ணம்.
கண்டிப்பா அது அது போய் முதல்வர் வந்து அந்த இடத்துக்கு போயிருக்கணும். இங்க போயிருந்தாருன்னா அவருக்கு வந்து கூடுதல் விளம்பரம் கூட ஆயிருக்கும். ஆக்சுவலா இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து முதல்வர் வந்து தன்னுடைய வருகை வந்து பதிவு பண்ணியிருந்தார். அதாவது குறிப்பா வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக வந்து மக்கள் போராடினாங்க, அரசு ஊழியர்கள், அரசு ஆசிரியர்கள் வந்து பல இடங்கள்ல போராடினாங்க. இப்போ இந்த மாதிரி இடங்கள்லாம் போய் ஸ்டாலின் வந்து நீங்க உங்களுடைய கோரிக்கைகள் என்னன்னு சொல்லுங்க, நான் பரிசீலிக்கிறேங்கிற ஒரு வார்த்தை போய் முன்னால் வந்து சொல்லியிருந்தார் அப்படின்னா இன்னும் வந்து அவங்க வந்து நெருக்கமா ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்த ஒரு ப்ராசஸ் நடக்குங்கிற ஒரு நம்பிக்கையாக தான் இருக்கும் அவங்களுக்கு வந்திருக்கும். இந்த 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 இடங்கள்லாம் வந்து ஸ்டாலின் வந்து இந்த சமீப காலமா வந்து தவற விட்ட இடங்கள் தான் சொல்லுவேன்.
ஆட்சி ரீதியாக திமுக அரசு என்னென்ன மாதிரியான அரசியல் நகர்வுகளை எடுத்து வச்சிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பேசணும். கட்சி ரீதியாக என்னென்ன மாதிரியான அரசியல் நகர்வுகள் திமுக வந்து எய்ம் பண்ணிட்டு இருக்காங்க?
கட்சியில கண்டிப்பா ஸ்டாலினுக்கு அடுத்தபடியா உதயநிதி அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க. அது முழுக்க முழுக்க எல்லா அமைச்சர்களையும் ஒரே குரல்ல அதை சொல்ல வைக்கிறாங்க. அது அவங்களும் வந்து வரி பிசகாம கரெக்டாக அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் தான் மற்ற அமைச்சர்கள் அப்படிங்கிறது பதிவாயிடுச்சு. இப்போ இன்னும் இது வந்து மக்கள் மத்தியிலையும் பதிவு பண்றதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இதை தாண்டி கட்சி வந்து இந்த அரசியல் இந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து நிறைய நெருக்கடிகள் நிறைய இருக்கு. அதிமுக பாஜக தனித்தனியா இருக்கு, எதிர்கட்சிகளுடைய ஓட்டுகள் வந்து பிரிஞ்சிருக்கு அப்படின்னு அவங்க நினைச்சாலும் கூட இந்த வாக்கு சதவீதம் கொஞ்சம் குறைஞ்சா கூட அது வந்து திமுக அரசு மீதான விமர்சனம் மக்கள் மத்தியில் இருக்கு அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்தும் விதமா இருக்கும். ஏன்னா போன எலெக்ஷன்ல 2019 எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட 39 34 புதுச்சேரியை சேர்த்து 40 இடங்கள்ல 30 இடங்கள் 39 இடங்கள்ல வந்து திமுக வின் பண்ணுது. அப்ப வந்து அதிமுக, பாமக, பாஜக எல்லாம் ஒரே அணியில இருந்தாங்க. திமுக தனியா அணியா இருந்தது, திமுக கூட்டணியில் தனியா இருந்தது. இப்ப அந்த எதிர்ப்போட்டுகள் எல்லாம் பிரியுது. இந்த மாதிரி சூழ்நிலையிலையும் திமுக வந்து 40க்கு 40 வின் பண்ணா வெற்றி பெறல அப்படின்னா ஸ்டாலின் அரசு மீது மக்கள் வந்து அதிருப்தியில் இருக்காங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
இப்போ ஆட்சி ரீதியாக நம்ம பேசும்போது திமுக அரசுக்கு இருந்த நெருக்கடி அப்படின்றது இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு தான். திமுகவில் இருக்கக்கூடிய கட்சி ரீதியான பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது திரு ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அப்படின்ற அந்த வாரிசு அரசியல் அப்படின்றது இன்னைக்கு எல்லா தளங்களையும் விமர்சிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த வாரிசு அரசியல் அந்த டோனை வந்து திமுக தொண்டர்கள் அக்செப்ட் பண்ணிட்டாங்களா, இல்லை வந்து களம் எப்படி இருக்கு, இல்லை இது மாதிரி நம்ம தொடர்ச்சியாக இந்த விமர்சனங்கள் எல்லாமே இந்த காதில் வாங்கி அந்த காதில் வாங்கிட்டு போகக்கூடிய ஒரு விமர்சனங்கள் தானா? தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இந்த வாரிசு அரசியல் அப்படின்ற விமர்சனம் திமுகவுக்கு சாதகமா இல்லை நெருக்கடியா?
திமுகவுக்கு வந்து ஆரம்ப காலத்துல இருந்தே இந்த வாரிசு அரசியல்ங்கிற குற்றச்சாட்டு விமர்சனம் இருந்துக்கிட்டு தான் செய்யுது. ஆனால் ஒவ்வொரு வட்டமும் வந்து அந்த விமர்சனத்தை ஃபேஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நடந்துக்கிட்டே போயிட்டே இருக்காங்க. திமுகவுக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு, திமுக அடுத்த கட்டத்தை நகரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து வாரிசு அரசியல் இல்லை வந்து ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி தானா அப்படிங்கிறது வந்து எந்த அதிர்ச்சியோ ஷாக்கோ அந்த ஏற்றுக்க முடியாமையோ அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவங்க வந்து தொடர்ச்சியாக அவங்க அவருக்கு அப்புறம் அவர் தான் அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இன்னைக்கு வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாம், அமைச்சராகிருக்கலாம், இளைஞர்களை முக்கிய பொறுப்பு கொடுத்துருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு முன்னாலே தெரியும் ஸ்டாலினுக்கு அப்புறம் அவங்க தான். அந்த அந்த புரிதலோட தான் அவங்க நகர்றாங்க. ஒருவேளை இங்க சில அதிருப்தி குரல்கள் வந்து இங்க எழுந்தால் கூட இவங்க போய் அடைக்கலம் புகுறதுக்கு வேற ஒரு ஆதரவான இடங்கிறது இல்லை. குறிப்பா அதிமுக தான் வழக்கமா திமுக ஒரு அதிருப்தி குரல் எழுது அப்படின்னா அங்க போய் அதிமுக பக்கம் போய் சேருவாங்க. இன்னைக்கு அதிமுகலே வந்து உட்கட்சி முதல்ல இருந்து கட்சிகள் வந்து ரெண்டா மூணா உடஞ்சிக்கிட்டு இருந்த சூழல்ல இவங்களுக்கு போகிறதுக்கும் இடமே கிடையாது. இப்போ இங்க திமுக வந்து ஒரு அதிருப்தி எழுது, ஒரு முக்கியமான நிர்வாகிகள்லாம் சில பேர் வந்து சங்கடத்துல இருக்காங்க, அவங்க போய் மாற்றுக் கட்சியில இணையணும் அப்படின்னா அதிமுக அதுக்கான இடமா இல்லை. அதிமுக வந்து இன்னும் எடப்பாடி தலைமையில வந்து கட்சி அவர் கைக்கு போயிருந்தால் கூட இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நாங்க தனித்துவமா ஜெயலலிதா மாதிரி, ஜெயலலிதா காலத்துல இருந்த மாதிரின்னு ஒரு தனித்துவமான இடத்துக்கு அவங்க நகரல. அதனால இன்னும் இங்கிருந்து ஒரு அதிருப்தி குரல்கள், அதிருப்தி ஆட்கள்லாம் அங்க போய் சேரல. பாஜக பக்கம் போகலாம். ஆனா பாஜக வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு மறுபடியும் வந்து ஒரு கால் ஊன்ற அளவுக்கு பெரிய அளவுல இல்லை, பெரிய சக்தியா உருவெடுக்கல. திமுக இல்லைன்னா அதிமுக அப்படிங்கிறது தான் யதார்த்தமா இருக்கும்போது இவங்களுக்கு போய் சேர்றதுக்கு இடம் இல்லாம கூட சில அதிருப்தி ஆட்கள் திமுகலே இன்னும் இருக்கலாம்.
திமுகன்ற கட்சி வலுவாக இருக்கணும் அப்படின்னா வாரிசு அரசியல்ன்றது தேவைன்னு சொல்றீங்க. திமுக கழகத்துக்குள்ள நீங்க கழக குரலா வாரிசு அப்படின்ற ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தினாலும் அது அவருக்கு ஏற்படுத்தக்கூடியவருக்கு தான் பிரச்சனையை தவிர திமுகவுக்கு எப்போதுமே பிரச்சனையாக இருப்பதில்லை அப்படின்றது நம்ம தெரியுது. அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் நம்ம இன்னும் விரிவா ஒவ்வொரு கட்சியுடைய அரசியல் நகர்வுகளையும் நம்ம பேசலாம்.